அலுவலக கட்டிடத்திற்கு நிலம் கொடுத்தார்கள். அந்த அளவுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் தன்னை முழுமையாக அர்ப்பணித்து பல்வேறு போராட்டங்களில் பங்கெடுத்து வருகிற தோழர் முத்துக்கருப்பன் கடந்த இருபத்தி மூணாம் தேதி இந்த அருவாவெட்டு சம்பவம் நடந்திருக்கிறது. தோழர் ராஜேந்திரன் குறிப்பிட்டதை போல அருவா தூக்குகிற அளவுக்கு அந்த பிரச்சனை பெரிய பிரச்சனை அல்ல. அந்த சிவில் பிரச்சனையை முத்துக்கருப்பனுடைய உற்றார் உறவினர்கள் இருந்து சுமூகமாக பேசியிருக்கிறார்கள், தீர்த்திருக்கிறார்கள். ஆனால் அந்த சுமூகமான தீர்வையும் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த குற்றவாளி அருவா தூக்கியவன் அவன் கஞ்சா பயன்படுத்துகிறது என்று விசாரணையில் தெரிய வருகிறது. கஞ்சா பயன்படுத்துகிறவன் அவருடைய தந்தையார் ஆலங்குடி நகரத்தில் பார் நடத்துகிற ஒரு பாஸ்டர். எனவே பார் நடத்துகிற பாஸ்டரு அருவா தூக்கியவனுடைய தகப்பனார். அருவா தூக்கிய அந்த நபருடைய தாயார் தான் பரமேஸ்வரி. பரமேஸ்வரி திமுகவுடைய துணை செயலாளர். திமுகவுடைய துணை செயலாளர் பரமேஸ்வரி, பார் நடத்துகிற ஓனர், இந்த இருவரையும் கைது செய்யாமல் காவல்துறை அவர்களிடம் சமாதானம் பேசியிருக்கிறது. அவர்களை அந்த வழக்கிலிருந்து விடுவிக்க உதவி இருக்கிறது காவல்துறை. இது எவ்வளவு பெரிய காவல்துறையினுடைய மோசமான நடவடிக்கை. ஒரு அருவா தூக்கி அந்த ஸ்தலத்திலேயே உயிர் போகிற அளவுக்கு வெட்டி இருக்கிறான். அவனை மட்டும் கைது செய்துவிட்டு அவனுக்கு துணை போனவர்களை காவல்துறை கைது செய்யவில்லை. ஆலங்குடி காவல் துணை கண்காணிப்பிடத்தில் எங்களுடைய கட்சியின் சார்பில் முறையிட்டோம். அவரும் கைது செய்வதாக ஒப்புக்கொண்டார். ஆனால் இன்னும் கைது செய்யவில்லை. ஆலங்குடி நகர காவல் நிலையம் இன்ஸ்பெக்டர், உதவி ஆய்வாளர் நடவடிக்கை எடுப்பது அவர்கள் சிஎஸ்பி சொன்ன பிறகு கூட நடவடிக்கை எடுப்பதாக தெரிகிறது. நடவடிக்கை எடுக்கவில்லை. இது எங்கிருந்து இந்த நடவடிக்கை எடுப்பதை தடுக்குகிறது? யாருக்கு துணை போக காவல்துறை இந்த பரமேஸ்வரியை கைது செய்யாமல் இருக்கிறது? இதுதான் எங்களுக்கு மிகப்பெரிய மர்ம வினாவாக இருக்கிறது. எனவே இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் ஏதோ முழக்கமிட்டோம், இதோட கலைந்து போவோம் என்று காவல்துறையை கருதக்கூடாது.
உடனடியாக அந்த பரமேஸ்வரியை கைது செய்யவில்லை என்றால் காவல்துறை அலுவலகத்திலேயே நாங்கள் முற்றுகையிட்டு மிகப்பெரிய அளவில் போராட்டத்தை நாங்கள் நடத்துவோம். இதை நாங்கள் சும்மா விட முடியாது. ஏதோ ஆர்ப்பாட்டம் நடத்திவிட்டு கலைந்து போவார்கள். அந்த திமுக நகர துணை செயலாளர் பரமேஸ்வரியை தப்பிக்க விடலாம் என்று காவல்துறை கருதக்கூடாது. கம்யூனிஸ்ட் கட்சி எப்போதும் ஒரு நியாய நிலையில், நடுநிலையில் நின்று பிரச்சனையை அணுகும். ஆனால் காவல்துறை இப்படி அந்த கஞ்சா பயன்படுத்தியவனுக்கு அல்லது பார் நடத்துபவர்களுக்கு அல்லது நகர துணைத்தலைவர் காரணத்தால் திமுகவினுடைய முக்கிய புள்ளிகள் காவல்துறையை கைது செய்வதை தடுத்து வைத்திருப்பதாக எங்களுக்கு தெரிகிறது. யார் அந்த திமுக புள்ளி, யார் அந்த அதிகாரத்தில் இருப்பவர்கள் என்பதெல்லாம் எங்களுக்கு தெரியும். ஆனாலும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி இதை அனுமதிக்க முடியாது. எனவே தோழர் முத்துக்கருப்பன் இப்போ ஒரு மயிலிலையில் உயிர் தப்பியிருக்கிறார். இன்னும் மருத்துவமனையிலேயே அவர் சிகிச்சையில் இருந்து கொண்டிருக்கிறார். புகாரை முறையாக குற்றவாளிகளை சேர்க்கப்படவில்லை. முத்துக்கருப்பனுடைய மகள் சம்பவத்தில் நின்றிருக்கிறார். அவர் சொன்ன வாக்குமூல அடிப்படையிலும் காவல்துறை குற்றவாளிகளை அந்த எஃப்ஐஆரில் சேர்க்கவில்லை. அப்படியானால் இந்த ரவுடிகளுக்கு, சமூக விரோதிகளுக்கு காவல்துறை துணை போனால் ஆலங்குடி நகரம் எப்படி அமைதியாக இருக்கும்? சட்ட ஒழுங்குக்கு பொறுப்பேற்றிருக்கிற தமிழ்நாடு முதலமைச்சர் அந்தந்த மாவட்ட கண்காணிப்பாளருக்கு அறிவுறுத்தல் செய்து கொண்டே இருக்கிறார். வருகிற புகார் மீது திமுகவை அதிகாரத்தில் உள்ளவர்கள் தலையிடக்கூடாது, சுயேட்சையாக காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று முதலமைச்சர் சொல்லிக் கொண்டே இருக்கிறார். ஆனால் நடைமுறையில் திமுகவினுடைய பகுதி கிளையாக காவல் நிலையம் மாறிவிட்டதோ என்று நினைக்க தோன்றுகிறது முத்துக்கருப்பன் புகார் குறித்த நடவடிக்கையில். எனவே மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு பிறகு நடவடிக்கை எடுக்க வேண்டும். சமீபத்தில் அறந்தாங்கில் கூட ரெண்டு காவல்துறை தலைமை காவலர்கள்லாம் கஞ்சா விற்கிற அந்த நபர்களோடு தொலைபேசியில் உரையாடி அந்த கஞ்சா விற்பவர்களுக்கு துணை போய் மாவட்ட கண்காணிப்பாளர் நடவடிக்கை எடுத்திருப்பதாக பத்திரிகை செய்தி வந்திருக்கிறது. அதுபோல ஆலங்குடி நகரத்திலும் காவல்துறையில் பணியாற்றுபவர்கள் பார் நடத்தி பணம் தருகிறான் என்பதற்காக குற்றவாளியை தப்பிக்க விடாதீர்கள்.
கஞ்சா இன்றைக்கு மிகப்பெரிய சமூக பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, இளைஞர்களை பாழடிக்கிறது. கஞ்சா விற்கிற பெரிய முதலாளி யாரென்று காவல்துறைக்கும் தெரியும். தெரிஞ்சும் கூட காவல்துறை சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை. அருவா தூக்குவதும் கத்தியால் குத்துவதும் கொடூர கொலை செய்வதற்கும் காரணமாக இருக்கிற போதை வஸ்து கஞ்சா. அந்த கஞ்சாவை பயன்படுத்தித்தான் அந்த முத்துக்குமரனை வெட்டி இருக்கிறார். அவருடைய தாயார் அருகிலேயே இருந்து அவனை போடு என்று சொல்லி இருக்கிறார். இந்த சம்பவத்தை எல்லாம் காவல்துறைக்கு சொன்னால் காவல்துறை அதை ஒரு பொருட்டாக எடுக்கவில்லை. வந்து நிற்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள். தயவு செய்து உங்களிடம் நாங்கள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்வது, இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு பிறகு பரமேஸ்வரியை நீங்கள் கைது செய்யவில்லை என்றால் டிஎஸ்பி அலுவலகம் என்றாலும் மாவட்ட எஸ்பி அலுவலகம் என்றாலும் நாங்கள் மிகப்பெரிய போராட்டத்தை அடுத்து நடத்த வேண்டிய இருக்கும் என்பதை பணிவோடு சொல்லி, உடனடியாக இப்போ வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரமேஸ்வரி போய் போய் வந்து வீட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அந்த அருவா தூக்கனுடைய அப்பா பார் நடத்திக்கிட்டு இருக்கான். அவனை பிடிச்ச அரெஸ்ட் பண்ணி பரமேஸ்வரி அரெஸ்ட் பண்ணாம பரம பரமேஸ்வரிக்கு உடல்நிலை சரியில்லை என்று போலீஸ் காரணம் சொல்லுகிறது.